இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிற படம் என்னென்னு பார்த்தீங்கன்னா எ மில்லியனுங்கிற படம் தான். இது ரெண்டாயிரத்தி ஒம்பதில் வந்து ரிலீஸ் ஆச்சு. இது வந்து ஒரு தாய்லாந்து கொரியா படம். இந்த படத்தோட கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எட்டு பேர் சேர்ந்த ஒரு குரூப் வந்து நடுப்பாலைவனமான ஆஸ்திரேலியாவில் போய் இறக்கி விட்றாங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து ஒரு கால் வந்திருக்கு, ஒரு மெசேஜ் வந்திருக்கு. என்னென்னு என்ன மெசேஜ்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாங்கள் ஒரு கேம் வைப்போம், அந்த ரியாலிட்டி கேமில் வந்து யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு பில்லியன்னு சொல்லி வந்து தகவல் கொடுத்துருக்காங்க. அவங்களும் அதை நம்பி வந்து அந்த இடத்துக்கு போகிறாங்க. இவங்கள கடத்திட்டு போய் அவங்களுக்கே தெரியாமல் ஆஸ்திரேலியாவில் போய் இவங்கள போட்டுடுறாங்க. இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறவங்களுக்கு வந்து எந்த நிபந்தனை சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒன் பில்லியன் ஜெயிக்கணுன்னா வந்து இங்கே ஏழு நாள் வந்து ஆஸ்திரேலியா வந்து இருக்கிற பின்பகுதியில் வந்து உயிரோடு இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதுதான் வந்து அவங்களோட ரூலாகவே கொடுக்குறாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து தெரியாது இந்த எட்டு பேர்த்துக்குமே இது வந்து ஒரு ரியாலிட்டி டிவி ஷோட வந்து ஷோ மட்டும் கிடையாது, இவங்கள கொலை செய்ய வைக்கிற ஒரு மர்டரு மர்டருக்கான ஒரு ட்ராப்புன்னு தான் வந்து இவங்களுக்கு தெரியாது எட்டு பேர்த்துக்குமே. இது பண்ணதெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டிவி டேரக்டர் தான். பைத்தியக்காரத்தனமாக வந்து இவங்க எல்லாத்தையுமே அனுப்பிச்சு டிஆர்பி ரேட்டை எச்சப்படுத்தணும் அப்படின்ட்டு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு புது ஷோவை கண்டுபிடிச்சி இந்த மாதிரி ஆரம்பித்து வச்சார். ஆரம்பித்து வச்சு இந்த எட்டு பேரையும் பிடிச்சி இவங்களுக்கு போய் ஆசை காமிச்சு இந்த வலையில் விழுக வச்சு இந்த ஊருக்கு வந்து அனுப்பிச்சி வச்சாங்க. அதான் அந்த படத்தோட கதையாகவே இருக்குது. அப்புறம் இந்த கேம் ஸ்டார்ட் ஆக ஸ்டார்ட் ஆக ஒவ்வொருத்தராக வந்து சாக ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து அவங்களுக்கு லேட்டாகவே புரியும், இந்த கேம் வந்து ஒரு ரியாலிட்டி ஷோவையும் தாண்டி நம்ம நாமே சாகடிக்கிற ஷோ தான் வந்து உணர்றாங்க. இந்த தீவை விட்டும் இந்த கேமை விட்டு எப்படி ரெஸ்கியூ ஆகுறது தான் வந்து இந்த படத்தோட கதையாக வந்து கொண்டு போயிருக்காங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.